Welcome to Tamil Joy. எதிரில் தோனி இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆட்டநாயகன் விருதை வாங்கிய கேதர் ஜாதவ் கூறிய அதிரடியான கருத்துக்கள் அது என்ன தகவல்கள்னு விரிவாக பார்ப்பதற்கு முன்பு நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்த மறந்துடாதீங்க. அதாவது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான நேற்றைய போட்டியில் எண்பத்தி ஓரு ரன்கள் எடுத்து கூடவே பந்து வீச்சிலும் ஒரு விக்கெட்டை கைப்பற்றிய ஆல்ரவுண்டர் கேதர் ஜாதவ் பேசிய போது அவர் என்ன சொன்னார்னா, என்னை பொறுத்தவரை பேட்ஸ்மேனின் மனநிலையை புரிந்து அதற்கு தகுந்தாற்போல் பந்து வீசுவேன். ஸ்டெம்புகளை ஒட்டியே அதிகமாக பந்து வீசுவேன். பேட்டிங்கை பொறுத்தவரை இன்று சிறப்பாக சேசிங் செய்தோம். தோனியிடம் இருந்து நிறைய கற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் துவக்கத்திலேயே நான் அதிரடியாக விளையாடத் தொடங்கினேன். ஆனால் போட்டியின் சூழ்நிலையை கருதி என்னை பெரிய சாட்டுகளுக்கு முயற்சி செய்ய வேண்டாம் என்று தோனிதான் கூறினார். ஏனென்றால் எதிரில் தோனி இருக்கும்போது எனக்கு கவலையே கிடையாது. தோனியும் விராட் கோலியும் மிகச்சிறந்த சேசர்கள். நீங்கள் ஒரு பேட்ஸ்மேனாக இருந்தால் இவர்களிடமிருந்து இதைத்தான் கற்றுக்கொள்ள வேண்டும். நானும் அதைத்தான் செய்து வருகிறேன். குறிப்பாக இந்த சேசிங்கின் போது தோனி என்னை சரியாக வழிநடத்தினார். ஏனென்றால் நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்பதை கூட தோனியால் கணித்துவிட முடியும் என்று கேள்வி கேட்ட அந்த ஆங்கரை நோக்கியும் கேதர் ஜாதவ் இப்படி பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடைசியாக, நாங்கள் எப்போதுமே வெற்றி பெறுவதற்காகத்தான் முயற்சி செய்து வருகிறோம் என்று கூறி முடித்தார் கேதர் ஜாதவ். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, தல தோனியை பற்றி கேதர் ஜாதவ் இப்படி பேசிய இத்தகைய கருத்துக்களை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.